அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். போன வாரம் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில முதல் கேள்வியாக தேயிலை அதிகமாக சாகுபடி செய்யும் மாநிலம் எது என்று அமைந்தது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roach Cuddalore, Rajeswari Neyveli, Usha Muthuraman Madurai, Jothilakshmi Ariyalur, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Parthiban Urapakkam, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Revathi K. K. Nagar, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy.
இந்த கேள்விக்கான சரியான பதில் அசாம். இது இந்தியாவில் அதிக அளவில் தேயிலை உற்பத்தி செய்யும் மாநிலம். தேயிலை உற்பத்தியில் இந்த மாநிலம் 50% அதிகமான தேயிலையை உற்பத்தி செய்து வருகின்றது. இரண்டாவது கேள்வி, ஆசியாவின் மிகப்பெரிய மரம் அறுக்கும் ஆலைகள் உள்ள தீவு எது? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roach Cuddalore, Rajeswari Neyveli, Usha Muthuraman Madurai, Jothilakshmi Ariyalur, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Parthiban Urapakkam, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Revathi K. K. Nagar, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy.
இந்த கேள்விக்கான சரியான பதில் அந்தமான். சதாம் சாமில் என்பது இந்தியாவில் மட்டுமின்றி ஆசியாவிலேயே மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய மரமறுக்கும் ஆலையாகும். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் போர்ட் பிளேயர் அமைந்துள்ள இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. மூன்றாவது கேள்வி, சத்திய தர்ம சபை நிறுவப்பட்ட இடம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roach Cuddalore, Rajeswari Neyveli, Usha Muthuraman Madurai, Jothilakshmi Ariyalur, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Parthiban Urapakkam, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Revathi K. K. Nagar, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy.
இந்த கேள்விக்கான சரியான பதில் வடலூர்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் 1867இல் கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான சபை என்ற சபையை நிறுவினார். இங்கு வரும் அனைவருக்கும் 3 வேளைகளும் உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. நான்காவது கேள்வி, லாலா லஜபதிராயின் சீடர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roche Cuddalore, Rajeswari Neyveli, Usha Muthuraman Madurai, Jothilakshmi Ariyalur, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Parthiban Urapakkam, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Revathi K. K. Nagar, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy.
இந்த கேள்விக்கான சரியான பதில் பகத்சிங். இவர் இந்தியாவின் விடுதலை போராட்ட வீரரும் இந்திய விடுதலை இயக்கத்தில் ஒரு முக்கிய புரட்சியாளரும் ஆவர். ஐந்தாவது கேள்வி, இது ஒரு பழமொழியாக அமைந்தது. இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roche Cuddalore, Rajeswari Neyveli, Usha Muthuraman Madurai, Jothilakshmi Ariyalur, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Parthiban Urapakkam, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Revathi K. K. Nagar, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy.
இந்த கேள்விக்கான சரியான பதில் தேள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roche Cuddalore, Rajeswari Neyveli, Usha Muthuraman Madurai, Jothilakshmi Ariyalur, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Parthiban Urapakkam, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Revathi K. K. Nagar, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy.
ஆறாவது கேள்வி, ஒரு பிரபலத்தின் புகைப்படம் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டது. இது யார் என்றால் காஷபா தாதா சாஹேப் ஜாதவ், ஒரு இந்திய ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த வீரர். சுதந்திர இந்தியாவின் முதல் தனிநபர் ஒலிம்பிக் பதக்கம் வென்றவர் இவர்தான். 1952 ஆம் ஆண்டு எல்சிக்கில் நடந்த ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கம் வென்றவர். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க.
Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Mary Cecilia Roche Cuddalore, Rajeswari Neyveli, Usha Muthuraman Madurai, Jothilakshmi Ariyalur, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar, Parthiban Urapakkam, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Revathi K K Nagar, Gnanamuthuraj Madurai, Gnanaselvi Trichy.
இந்த வாரத்துக்கான கேள்வியை பார்க்கலாம். முதல் கேள்வி, உலகத்தில் எந்த நாடு அதிக அளவில் ரப்பர் உற்பத்தி செய்கிறது? உலகத்தில் எந்த நாடு அதிக அளவில் ரப்பர் உற்பத்தி செய்கிறது? இந்த கேள்விக்கான க்ளூவை திரையில் காணலாம். இரண்டாவது கேள்வி, காவேரி நதி வங்காள விரிகுடாவில் எங்கு கலக்கிறது? காவேரி நதி வங்காள விரிகுடாவில் எங்கு கலக்கிறது? காகிதம் முதன் முதலில் எந்த நாட்டினரால் கண்டுபிடிக்கப்பட்டது? காகிதம் முதன் முதலில் எந்த நாட்டினரால் கண்டுபிடிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, நள்ளிரவு சூரியன் உதிக்கும் நாடு எது? நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு எது? ஐந்தாவது கேள்வி, இது ஒரு பழமொழி கேள்வி. உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அது என்ன? உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அது என்ன? அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும், அது யார் என்று கண்டுபிடிங்க. நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.